90ஸ்களில் மிகவும் பிரபலமான நடிகைகளில் ஒருவராக வலம் வந்தவர்தான் நடிகை மதுபாலா. ஒத்தையாள் பட்டாளத்தில் என்ற மலையாள திரைப்படத்தின் மூலமாக திரையுலகில் அறிமுகமானார். இதனைத் தொடர்ந்து கே. பாலச்சந்திரன் இயக்கத்தில் வெளியான அழகன் என்ற திரைப்படத்தின் மூலமாக தமிழ் திரையுலகில் அறிமுகமானார். 1992ஆம் ஆண்டு வெளியான ரோஜா படத்தில் கதாநாயகியாக நடித்து மக்கள் மத்தியில் மிகுந்த வரவேற்பை பெற்றார். இந்த படத்தில் அரவிந்த் சாமிக்கு மனைவியாக மதுபாலா நடித்துள்ளார். இவர் பல முன்னணி நடிகர்களுக்கு ஜோடி போட்டு நடித்துள்ளார். தமிழ், மலையாளம், ஹிந்தி, தெலுங்கு, கன்னடம் போன்ற மொழி படங்களில் நடித்துள்ளார். இவர் அதிகமாக ஹிந்தி திரைப்பட நடிகையாக வலம் வந்தவர். நடிகை மதுபாலா ஆனந்த் ஷா என்பவரை 1999ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார். இவருக்கு 2 மகள்கள் உள்ளனர். அதன் பின்னர் இவர் சினிமாவில் நடிக்கவில்லை. இவர் 2010 மற்றும் 2011 வரை ஜெயா டிவியில் ஒளிபரப்பான சவுந்தரவள்ளி என்ற சீரியல் மூலமாக ரீஎன்ட்ரி கொடுத்தார். இந்த நிலையில் மதுபாலா சமீபத்தில் ஒரு ஹிந்தியில் டான்ஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட நிலையில் அது தொடர்பான புகைப்படம் மற்றும் வீடியோக்கள் இணையத்தில் வைரலாகி வருகிறது. அந்த புகைப்படத்தை பார்த்த ரசிகர்கள் ரோஜா பட நடிகை மதுபாலாவா இது என ஆச்சரியத்துடன் கேட்டு வருகிறார்கள். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளை பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.